அஷ்டமாத்திர சகித ஜெய ஜெய ஸ்ரீ பவானி ஜெய சுதா சாகர மத்தியஸ்தே ஜெய ஜெய லோகமாத்ரே ஜெய சகலகாரிய ஜெயப்பிரதே தேவி மகாதேவி சுராதி சங்கரம் நமः.
स्वाहा.
கோமாதி சக்கர பின்னா கேசனேச மகாசுரா பிரம்மாணி மந்திர பூதேன தோயனா நிராகதா ஸ்வாஹா.
ब्रह्माणि मन्त्रभूतेन त्वयेन निराकृताः माहेश्वरे त्रिशूलेन भिन्नापयतथा परे स्वाहा।
கண்ட கண்டத்த சக்கரேன வைஷ்ணவ்யா தானவாகதாः வஜ்ரேன சைத்ராஸ்தான முக்தேன ததா பரே ஸ்வாஹா.
केचिन्निमेषुरसुराः केचिन्नष्टा महाहवात् भक्षिताश्चापरे काली शिवदूती मृगाधिपै स्वाहा।
ஜெகத்வார்ப்பணமஸ்து. ஒன்பதாவது அத்தியாய நிறைவு. அர்த்தாம்பிகை சண்டிகைக்கு வஸ்திர சமர்ப்பணம். அதனைத் தொடர்ந்து பூசணி துண்டு, கரும்பு துண்டு இரண்டு சேர்த்து மகாபூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்படுகிறது.
சுபாதாம் பரிவீதாகாதே சமுத்ரேயான் பவதி ஜாயமானः स्वाधियो मनसा चोदयन्तः नमः शिवाभ्यां नवयौवनाभ्यां परस्परानन्दभर्गणाभ्यां नगेन्द्रकन्यामुषकेतराभ्यां नमो नमः शङ्करपार्वतीभ्याम्। ஓம் சாங்காகி ராஜதாகி ஹந்திகாகி சபரிவாராகி சர்வாலங்கார பூஷிதாகி நவமோத்யாதரிகவராகி
தாம்பூலகோபமார்ஜன புஷ்பலகினி அகூஷ்மாண்டகண்ட இக்ஷுகண்டம் ச மகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
சாந்தாய நம ஸ்வாஹா. அர்த்தாம்பிகா சண்டிகாயி நமः धूपमाघ्रापयामि। அர்த்தாம்பிகா சண்டிகாயி நமः தீபம் தரிசயாமி। அப்ராம்பிகா சண்டிகாயி விச்சே ஸ்வாஹா. முத்தான்னம் நிவேதயாமி சமர்ப்பயாமி। அர்த்தாம்பிகா சண்டிகாயி நமः नीराञ्जनं दर्शयामि। अर्धमात्रां प्रजापत्यायानस्ताद्याशिकेतः तमेव साक्षं सावित्री त्वं देवी जननी भव।
அத்தாரியா சண்டிகாயை நமோ நமः. ஜெய ஜெய
ஜெய நிசும்பவதே ஜெய சத்ருக்ஷயகரே ஜெய சகலகாரிய ஜெயப்பிரதே தேவி மகாதேவி சிவாதி சததம் நமஹ.
ஜெய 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 ஜெய. நம பிரகதி பத்ராயி மேதா பிரணதா ஸ்மதா.
அடுத்தபடியாக பத்தாவது அத்தியாயம் தேவர்களுடைய அனைத்து ஆசைகளையும், அதாவது காமேஸ்வரி சண்டிகைன்னு பேர் அம்பாள், தேவர்களுடைய விருப்பமான அசுர சம்ஹாரம் நிகழ்த்திய அன்னை நம்முடைய அனைத்து விருப்பங்களையும் ஈடேற்றி நம்ம எல்லாம் காத்து ரட்சிக்க வேண்டுமாய் வணங்கக்கூடிய அத்தியாயம். பத்தாவது அத்தியாயத்தில் அம்பாள் சௌபாகிய காமேஸ்வரி சண்டிகைன்னு பேரு. காஞ்சி காமாட்சி ரூபத்திலே அனைத்து மங்கள செல்வங்களையும் நம்முடைய விருப்பங்களை எல்லாம் ஈடேற்றி ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அன்னை. காமேஸ்வரினா ஆசைகளை எல்லாம் கொடுத்து அருள்பவர். தேவர்களுடைய ஆசை என்னன்னா அசுர சம்ஹாரம் நிகழ்த்தி ஜீவராசிகளையும் உலகத்தையும் காக்க வேண்டும். அப்படி அந்த அசுரசம்ஹாரத்தை நிறைவாக செய்வித்து சும்பன்னு சொல்லக்கூடிய இறுதியான அசுரசம்ஹாரம் நிகழ்த்திய அத்தியாயம் நாம் அனைவருக்கும் அனைத்து சௌபாகிய மங்களங்களையும் கொடுக்க வேண்டும். காமாட்சி அன்னை
ஓம் விஸ்ருவாச்ச ஸ்வாஹா.
வசும்பம் நிகதம் திருஷ்வா பிராதரம் பிராணதம் இதம் மன்யமானம் பலம் சைவ சும்பம் கிருத்வா பிரவீந்தஜ ஸ்வாஹா.
பலாவலே பலதுட்டே மாதுர்கே கர்ப்பமாவஹ அன்யாசாம்பரமாசுத்ய இத்யசே யாதிமானினே ஸ்வாஹா.
தேவ்யுவாச்ச ஸ்வாஹா.
ஏகேவாஹ ஜகத்யத்ர திவ்யாக மமாபரா பஷ்யேதாதுஷ்டமயே வசத்வ மன்யபூதே ஸ்வாஹா.
தத சமஸ்தா தேவ்யா பிரம்மாணி பிரமுகாலயம் தஸ்யா தேவ்யாஸ்தகதர்மேகே வசித்தாம்பிகா ஸ்வாஹா.
தேவ்யுவாச்ச ஸ்வாஹா.
அஹம் விமோத்யா பகவதிரூபேண ஸ்திதா தத்சம்மதமயை தேவதிஷ்டாம்யா ஸ்திரோ பவ ஸ்வாஹா.
ரிஷிருவாச்ச ஸ்வாஹா.
தத்ர வரதே யுத்தம் தேவ்யா சும்பசிஜோமயோः பசிதாம் சர்வதேவானாம் சுராணாம் சுதாரணம் ஸ்வாஹா.
சர்வவிசேஷ சதாஸ்தை சைவதாருணை தயோரிதம உத்புத சர்வலோக பயங்கரம் ஸ்வாஹா.
திவ்யான்யஸ்திராணி ததோ முச்சே யாமிதாம்பிகா முகுந்தானி திவ்யேந்திர பிரதீகாரகர்த்தமே ஸ்வாஹா.
உத்தமதே சாஸ்திராணி திவ்யானி பரமேஸ்வரி பவஞ்சலே ஓக்ர ஹங்காரோ சாரணாதிபி ஸ்வாஹா.
அத சரஸ்வதி தேவி மாச்சார சரः சாபித குபிதா தேவி ஜனம் சிச்சேதே ஸ்வாஹா.
சின்னேதமேஸ்வரி சக்திமதாதே சிச்சேத சக்கராணி பவே சாயகாம் சதா ஸ்வாஹா. ததா கன்யமுபாதாய சததம் கஞ்சபானுபதே அப்யதாவர்த்தா தேவி தைத்யானாமதிபேஸ்வர ஸ்வாஹா.
தஸ்யாவதத ஏவாச கண்டம் சிச்சேதண்டிகா தனுர்முக்தேஸ்வரே விமானி சர்மச்சார கராமரம் ஸ்வாஹா.
அதா சசதா தைத்ய சின்ன தன்வா விசாரதே ஜக்ராஹ முத்கரம் கோரம் அம்பிகா நந்தனோதித ஸ்வாஹா.
சிச்சேதாவத தச முத்தரம் நிஷிதேஸ்வரே ஹிருதாபிசோமித அவதாம் முக்கியமத்யம் விவேகவான் ஸ்வாஹா.
தமம் விமோதயாமாச ஹృదய தைத்யபுங்கவः தேவ்யா சம்சாமி சா தேவி தலேனோ ரசதாலய ஸ்வாஹா.
பிரஹாராணி உதாரிவவாத மகீதன சதகிராச புனரேவ ததோமீத ஸ்வாஹா.
உற்பத்திய பிரகிருதோஷ தேவி ககனமாஸ்திதः தத்ராபி சானிராதாராயுதே தேவச்சண்டிகா ஸ்வாஹா.
நியுத்தம் யர்வா தைத்ய சண்டிகாத பரஸ்பரம் சகர்தம் பிரதமம் சித்தமணி விஸ்மயகாரகம் ஸ்வாஹா.
யதோ நியுக்தம் சுஜனம் கிருத்வா தேன அம்பிகா சஹ.
ஓம் விவாதுவாதா பரிவீத ஆகாதே
बहुश्रेयां भवति जायमानः यागिरो मनसा देवयन्तः
சப்தபத உக்தயந்தி அர்த்தவோதர்ஷி வக்ராவதவோ தைத்யோ விடுமே
हरिः सर्वान् सर्वान्
பிரமஜதன்மஹ
यास्तरे हस्तैतवपराधा भगवो ॐ रुद्राय दशवदे दुष्टमाय दुर्गते
சோமேன சமமோகதே சர்வோக்யேஷு
तस्मै रुद्राय नमोऽस्तु।
நமோ தேவி மகாதேவி சிவாயி சததம் நமः.
प्रकृति भद्रायी नियता प्रणदास्मदा।
காமேஸ்வரி சண்டிகாயை ஸ்வாஹா. ஓம் சாந்தாயி ராஜதாயி ரஹந்திகாயி ரமணிவாராயி சர்வாலங்காரபூஷிதாயி பிரணவாத்யாயதேவதாயி
ஸ்ரீ காமேஸ்வரி சண்டிகாயை கந்தாம்பர குங்குமாங்கத புஷ்பேஷித நாரங்கபர மகாமுனிம் சமர்ப்பயாமி நமः.
மகாமுனிம் சமர்ப்பயாமி ஸ்வாஹா.
कामेश्वरी चण्डिकायै नमो नमः।
அனேன திவ்ய மங்கள ஹோமேன பகவதி ஸ்ரீ தசமாத்யாய தேவதா காமேஸ்வரி சண்டிகா பிரியதா. ஜெய காமேஸ்வரி ஜெய தேவதா சார்வபௌமே ஜெய சர்வசுக வரப்பிரதே தேவ சிவ சக்தி ஸ்வரூபே ஜெய சகலகாரிய ஜெயப்பிரதே நமோ தேவி மகாதேவி சிவாஜி சததம் நமஹ.
जय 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 जय। प्रकृति भद्रायी नियता प्रणदास्मदा।
அடுத்து வருவது பதினோராவது அத்தியாயம். அன்னை அனைத்து அசுர சம்ஹாரங்களையும் நிகழ்த்தி ஈரேழு புவனங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய புவனேஸ்வரி என்ற நாமத்தோடு ஆசீர்வதிக்கக்கூடிய அத்தியாயம். அத்தியாயம் முன்பு இந்த நான்காவது அத்தியாயத்துல சொன்ன மாதிரி சிறப்பு மிக்க ஸ்தோத்திர அத்தியாயம்னு பேர். தேவர்கள் எல்லாம் அம்பிகையை நமஸ்கரிக்கக்கூடிய அத்தியாயம். அவங்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான ஸ்லோகம். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே. நல்லா தெரிஞ்சவங்க சத்தமா தான் சொல்லுங்க. சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. எல்லாருக்கும் தெரியும். இது எந்த மந்திரம் தெரியுமா? தெரிஞ்சது எந்த மந்திரம்னு தெரியாது. சொன்னா நல்லது, பெரியவங்க சொன்னாங்க, அதனால.